பாடம் 1. தொந்தி கணபதி வா வா. பாடம் அறிமுகம். விநாயகரை வழிபட அறிதல். வாழ்க்கை மதிப்பு. கடவுளை வணங்கும் பண்பு பெறுதல். தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெற நீ வரம் தா தா தா.